இப்போ இது சம்மந்தமாக எங்களுக்கு வந்து இப்போ வானமாத்த பூமியாக இருக்குது, விவசாயம் பண்ணணும், விவசாய நிலம் இருக்குது, அதுக்கு வந்து இந்த மாதிரி தண்ணி வசதிலாம் இருந்தால் நல்லா பண்ணலாம் அப்படின்னு யார்கிட்டையும் நீங்கள் பேசுறீங்களா?
ஆமாம் ஆ
இப்போ ஊரில் அந்த பஞ்சாயத்துலாம் இருக்குல்ல, உங்கள் ஊர் பஞ்சாயத்துலாம் சொல்லியிருக்கீங்களா?
ஆமாம். ஊர் பஞ்சாயத்தில் நாம் பேசி நாம் ஊர் பஞ்சாயத்தில் பேசி பஞ்சாயத்தில் போய் பேசினா செய்கிறாப்பா பண்ணுறாங்கிறாங்க. அதோட சரி.
சொல்லதோட சரி, செய்ய மாட்டாங்க.
ஆ சொ சொல்கிறதோட சரிங்க. அதை வந்து செய்யறதில்ல, பண்ணுறதில்ல, பார்க்குறதில்ல. ஆச்சா, இந்த மாதிரி தான் இருக்குது. இப்போ எடுத்துக்கோங்க, நீங்களே எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நாம் எல்லாம் செய்கிறோம். நமக்கு ஏதோ ஒரு உதவி செய்ய பண்ணால் கூட ஒரு கடனமோ படனமோ திருப்பி கட்டணும் என்ன கூட அது கூட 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 நம்ம கேட்கறக்கு அது வாங்குறதுக்கு கூட நம்ம கிட்ட வந்து அத்தாசத்து கிடையாது. பட்டை வேணும், அதுக்கு இது வேணும், ரசீது வேணுங்கிறாங்க, அது வேணுங்கிறாங்க, இது வேணுங்கிறாங்க. நமக்கு அது எதுவும் கொடுக்கல. நம்ம என்ன கொடுத்து நாம பண்ணுறது சொல்லுங்கள்.
இப் இப்போ உங்களுக்கு மாதம் எவ்வளோ வருமானம் இருந்தால் கரெக்டாக இருக்குங்க?
வருஷத்துக்கு ஒரு பத்து மூட்டை பதினஞ்சு மூட்டை நாம் வெள்ளம் எடுத்துக்கிறாங்க. ஏதோ நாம் அங்கே இங்கே சம்பாரிச்சு ஏதோ அரிசி பருப்பு இந்த மாதிரி இதெல்லாம் அது கொஞ்சம் சேஃப்டி பண்ணிக்கிறாங்க. ஏதோ அப்படி பொழப்பு ஓட்டுருத்தா.